என்ன தெரியுமே நல்ல மீன் வாங்க.
நாங்கள் வந்து இது பாருங்க, இதில் வந்து தேன் வந்து பூச்சி. இதில் பாருங்க, நல்ல நாட்டுக்கோழி சேவை, ஆடு தண்ணி குடிக்குது வேறு. இதில் பாருங்க, அந்த இப்போ இதில் வந்து நாங்கள் இதில் வந்து அந்த அப்பில் இதுக்குள்ளே கண்ணுக்குள்ளே போட்டு சுடுறாங்க. ஓகே, இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம்.
படுக்கல அப்படி சார், என்னால் படுக்கல, சரி நான் வெயிலாக இருக்கு குடிச்சு பார்த்துக்கிறேன். ஆ நியூ டைம் ஈர்ப்பு விசை நான் ப்ரூவ் பண்ணுறேன்.
ஓகே,
அவ்வளோ
புவியீர்ப்பு விசையை வந்து செக் பண்ணி கொண்டிருக்கா.
ஒர்க் பண்ணுறீங்க அமெரிக்காவில். ஓகே,
ஓகே பாருங்க, இதில் வந்தேன். அப்போ இதில் பாருங்க, செமையாக சவட்டி விட்டுருக்குது அப்போ. அப்போ இதாண்டிட்டு அப்போ நாங்கள் வந்து பார்த்துட்டோம் ஆல்மோஸ்ட். பாருங்க, இதுதான் ஆப்பிள் தோட்டம். ஐயா, ஆல்மோஸ்ட் எல்லாமே பார்த்துட்டோம். ஓகே, அப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். ஆல்மோஸ்ட் வந்து எல்லாம் பார்த்துட்டோம், நல்லா சாப்பிட்டுட்டோம். அப்போ இனி வந்து அங்கால சோளமும் இருக்குதான். இப்போ சோளம் நாங்கள் வாங்கலை, அந்த சோளத்தடியால் அப்படியே நாங்கள் அப்படியே நடந்து மேலே போகிறோம். இதில் இருந்து அப்படியும் ஒரு ஒரு கிலோமீட்டர் வருமா?
கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர்
ஓகே ஓகே, அப்போ நாங்கள் வந்து இனி இரண்டும் வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் அப்போ அங்கால பிடுங்கிட்டோம். ஓகே, இதில் சோளம் இருக்குது. சோளம் பிடுங்க போகிறீங்களா?
இருக்கா பாருங்க.
சோளம் நிறைய இருக்குது, ஆனால் நான் எங்களுக்கு வேணும், உங்களுக்கு வேணுமா?
சும்மா ரெண்டு திரும்பி பார்த்து
ஆனால் சோளம் பிடுங்கி எலோட்டா என்னன்னு தெரியாது.
ஆனால் அது நினைக்கிறேன் வளர இல்லை.
ஆனால் சாப்பிட்றேன்டா சாப்பிடலாம் இப்போ.
ஓ, இங்கே இருக்கா?
ஏ நல்ல சிவத்த சோளம் தான்.
இல்லை இல்லை, அழிச்சு தான் சாப்பிடணும்.
ஏ சிவப்பு இல்லை மஞ்சள். ஓகே, சோளம் மிரண்டியாச்சு. இது இங்கே வந்து சோளம் அமெரிக்காவில் சோளம் நல்லா வரும்,
அவங்க சோளமும் இதுவும் தான்.
மக்காச்சோளம்னு சொல்கிறவங்க. இங்கே வந்து இந்த இந்தியாக்கெல்லாம் இறக்குமதி செய்கிற கேட்டவங்கள, ஆனால் அங்கே வந்து அலோவ் பண்ண இல்லை. இதில் பாருங்க, சின்னாக்கள் வந்தால் ஒரு ஃபன்னாக இருக்குது. இதில் சின்ன பிள்ளைகளை ஏற்றி கொண்டு போகிறாங்க பாருங்க. இவ்வளோ வேறு ஆக்கள் போய்கொண்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் பாருங்க, இவ்வளோ வேறு ஆக்கள். இந்தியாவில் நிறைய பேராண்டே வந்திருக்கிறாங்க. ஓகே, இதில் பவன் வந்தால் இப்போ அப்படிங்க கொண்டிருக்கிறாள். அப்போ எல்லாம் இதே வெரைட்டிலேயே பிடுங்க போகிறீங்க.
ஆ, இது நல்லா எனக்கு இது ஓகே
ஆ ஆளை இப்போ நிறைய வெரைட்டி பார்த்தா இது தானே பிடிச்சிருக்கு.
பிடிச்சதுன்னா இது வச்சு சாப்பிடலாம்.
ம், இது வந்து நாலஞ்சு நாளைக்கு இருக்கும், அப்படியே பழுதாகாது.
எல்லாமே எனக்கு அந்த எனக்கு ரெண்டா அந்த நல்ல உரம் அந்த கல் மாதிரி இருக்கணும்.
ம், ஆனால் அந்த மற்ற ஆப்பிள்கள் என்ன உடனே பழுதாக பார்க்கும். ஓகே, இப்போ நானும் வந்து இதில் அஞ்சாறு காய் பிடுங்கணும். நானும் பிடுங்கிட்டு
நான் ஆயிரம் என்ன திரும்பி போகணும்.
இதில் பாருங்க, குட்டி காய் தான் எப்படி காய்ச்சிருக்காங்க.
என்ன காயோடைய போய் நிற்குது? குட்டிக்காய் பிடுங்கிட்டு. ஏன் இதுதான் பிடிச்சிருக்கு
குடிக்கல வடி வேற.
வடிவுக்கு இது அந்த குணாட்டியா இருக்கு.
நீங்க அந்த நட்டு பார்த்துருக்கீங்களா? இந்த மரம் வரும்.
ஓகே,
வீட்டை காய்ச்சது
இதில் இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஏண்டா இது வந்து நிறைய நாளைக்கு வச்சு சாப்பிடல.
பழுதாக
ஐயா பழுதாக தான் டேஸ்ட்டு நல்லா தானே இருக்கு. ஓகே, அப்போ ஏற்கனவே பிடுங்கிட்டோம்.
இவ்வளவு பிடிச்சிருக்கு.
அப்போ ஒரு கிழமையோ ஒரு ரெண்டு கிழமைக்கு இந்த காயை வச்சு சாப்பிட வேண்டியது.
என்ன பிடிங்க கொண்டு வைக்கணும்
ஓகே, இப்போ பார்த்துருப்பீங்க வீடியோ எல்லாம் முடிஞ்சு.
காணுமாப்பா.
இனி வந்து நாங்கள் அங்கே மார்க்கெட்டுக்கு போக போகிறோம். மார்க்கெட்டில் வந்து தேன் விற்கிறாங்க வதையோடு. அப்போ அந்த தேன் வதையை வேண்டிட்டு அப்படி வடிக்கிற போகிறோம். அப்போ நாங்கள் இனி போய் மார்க்கெட்டில் போய் சந்திப்போம். வாங்க. சரி, எங்கே நீங்கள் கொடுங்க, நாப்பில் போவோம். ஐயா ஓகே
இல்லை, ஃப்ரீயாக வந்து ஃப்ரீயால பெய்ட்.
ஓகே. ஐயா இந்த பேக்குக்கு பே பண்ணால் இதுக்கு பேக்கை ஃபுல்லாக கொண்டு வரலாம். ஓகே, அப்போ நாங்கள் இனி மார்க்கெட்டுக்கு போக போகிறோம். மார்க்கெட்டில் போய் தேன் பண்ண போகிறோம். ரைட்,
தேன் என்னது?
தேனும் வேண்டிட்டு ஏதாவது சோட்டி இல்லை வதை வதை இருக்கு.
என்ன இவங்க என்ன தேன்? அந்த கொட்டு தேனா இல்லாட்டி சும்மா அந்த பூ
வதை தேன் இருக்குல்லோ,
தேன் வந்து கேள்விப்பட்டேன்.
வதை இருக்குத்தானே தேன் வதை அப்படித்தானே ரெண்டு
வேற அந்த வளர்க்குறது அந்த
That's why I'm asking, is there a bag underneath?
பாருங்க, செக் பண்ணுறாங்க,
The only one in here? That's fine. It's fine if it's the only one in there.
மாட்டிட்டாங்க.
That's why I was asking, because I seen the apple.
அப்போ அப்பளம் எல்லாம் பிடுங்கிட்டு வந்துட்டோம். இப்போ போய் நாங்கள் இதில் இந்த மார்க்கெட்டுக்குள்ளே போய் ஏதாவது சாப்பிட போகிறோம். இதில் பாருங்க, இது அந்த ஹொலிவின் டேக்கு பூசணிக்காங்க வச்சிருக்கிறாங்க. செம்ம குரோட்டா தான் இருக்குது பாருங்க. பாருங்க எந்த பெரிய பூசணிக்காண்டு பாருங்க. சனத்து உள்ளுக்கு எவ்வளோ குரோட்டா இருக்கு. இதில் பாருங்க வதையோட இது தேன் வதை இருக்குல்ல.
அதே என்ன சொல்லி அந்த இதை சொல்றீங்களா?
ஆ இதுதான் இந்த வதையோட உள்ளது. Twenty dollar.
என்ன தேன் உண்மையா நல்லா மீன் வாங்க.
நாங்கள் வந்து இது பாருங்க, இதுல வந்து தேன் வந்து பூச்சி. இதுல கீழே பாருங்க வதை இருக்கு. ஆ ஆ ஆ இதால போகுது.
அதனால ஊறி ஊறி போகும் அந்த தேன்.
இதுல பாருங்க தேன் பூச்சி.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து அதில் ஆப்பிள் பிடுங்கினாங்க. பிடுங்கிட்டு இந்தியாவில் வந்தால் இந்தியாவில் வந்து மார்க்கெட்லேயும் போட்டு ஆப்பிள் விற்கணும். அப்போ ஆக்கள் வாங்கி கொண்டிருக்காங்க பாருங்க. ஓகே, அப்போ இதில் வந்து நாங்கள் இதில் மார்க்கெட்லேயும் போட்டு வந்து ஆப்பிள் விற்கணும். ஓகே, அப்போ இனி இரண்டியாச்சு. இனி வந்து ஏதாவது நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு வலிக்கிட போகிறோம். ஓகே, அப்போ வந்து நாங்கள் பாருங்கள் எவ்வளோ குரோட்டா இருக்குன்று. இது அந்த கோயில் திருவிழாக்கு தரம் பண்ண மாதிரி செம குரோட்டா இருக்கு. ஓகே, இப்போ இது தேன் வாங்கினாங்க. வில்லு போட இவ்வளோ குரோட்டா இருக்கிற வில்லு நான் சாப்பிட்டுட்டு வந்தா வில்லு போட போகிறேன். ஓகே, வந்து நாங்கள் அப்போ இதில் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம். இதில் கேக்கும் பவன் கொண்டு வந்தது கேக். இதாங்க கொஸ்காயிலே வந்து நீங்கள் இப்போ சோடா எல்லாம் வேண்டியாச்சு, குடிச்சு கொண்டிருக்கோம். ஓகே, அப்போ என்னது சோடா தண்ணி எல்லாம் இருக்கு. வந்து நாங்கள் அப்போ இது
என் ஃப்ரெண்டு படுத்திருக்கான் போட்டு.
ஓகே, இதில் வேறுங்க. அப்போ அங்கே அப்பளுக்கு வந்துட்டு அப்போ இஞ்சால மாடுகள் அதெல்லாம் நிற்குது. இப்போ அதே முறைக்கா பார்த்து கொண்டு போக மாட்டேன்ட்டு. இது வேறுங்க, நாங்கள் லாஸ்ட் இயர் வேக சின்ன கண்டா நின்றது, இப்போ நல்ல பெருசாக வந்துட்டு. ஏன்னா
அது அந்த குட்டி குட்டி எழுந்தது.
ம் இதை ஏன் நாங்கள் லாஸ்ட் இயர் வரைக்கும் குட்டி கண்டு இப்போ வேறுங்க எந்த பெரிய மாடாயிட்டு. மயில் இதில் பாருங்க, நல்ல நாட்டுக்கோழி சேவை. ஆடு தண்ணி குடிக்குது வேறு. இதில் பாருங்க, அந்த ரோலரில் ஏ விளையாட போறீங்க பவன், ஆக்டிவிட்டிஸ் செய்ய போறீங்க.
I'm trading out. Who wants to finish the rest of the web?
இதில் பாருங்க, அந்த ஆக்டிவிட்டிஸ் இந்த சின்ன ஆக்கள் பெரிய ஆக்களுக்கு அந்த இதுக்குள்ளே இருந்தால் அப்படியே உருண்டு கொண்டு வரும்.
நல்லா இருக்கும்.
சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா இருக்கும்.
இல்லை, வரும் வரும் ஃபார்ம் இருந்தால் எல்லாரும் வர மாட்டாங்க. அப்போ இது பிள்ளைகள் இல்லை இல்லை
ம் ஓகே, அப்போ இதில் வந்து நாங்கள் இதில் வந்து அந்த அப்பில் இதுக்குள்ளே கண்ணுக்குள்ளே போட்டு சுடுறாங்க. ஓகே, இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்பளை வந்து நாங்கள் உள்ளுக்கு போட்டு இந்த கண்ணில் சுடுறோம். ஆ போட்டாச்சு. இதை வந்து அடிக்கிறாங்க. இப்படி ரெண்டு டீ இதை இரண்டுறாங்க. இப்படி இதை ரெண்டு டீ இப்படி அடித்தா போகுது. போகிற தெரியுது அப்பிள், அப்பிள் போகிற தெரியுது, அங்கே போகுது. பாருங்க சோளங்கொட்டு இதுக்குள்ள சின்ன பிள்ளைகளை பாருங்க விளையாட விட்டுருக்காங்க. இதில் பாருங்க farm slide big three entrance இது. இதில் வந்து சின்ன ஆக்கள் விளையாடு பாருங்க.
ஓகே, அப்போ வந்து அப்பளெல்லாம் பிடுங்கியாச்சு, வலிக்கிட போகிறோம். நீங்களும் வலிக்கிறீங்களா?
நான் போயிட்டு போறேன், அவரை போயிட்டு போறேன்.
ஓகே, அப்போ இன்னும் ஒரு வீடியோ, நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்த வீடியோல அவரை சந்திக்கலாம்.
ஓகே ஓகே, கொ மனசை கொமெண்ட்ஸில் மறக்காம சொல்லணும்.
கொதிக்குது கொதிக்குது. பாய். ஆ என்ன என்னன்னாலும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, எப்படி இருக்கு ஆப்பிள் தோட்டம், உங்க உங்களோட தோட்டத்தை சொல்லுங்க. நாங்கள் அடுத்த அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
Okay, bye.